ஏன் மேடம் இப்படி பண்றீங்க? அவங்க அப்ளிகேஷன்ல அப்படி என்னதான் பிரச்சனை? டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா வச்சிருக்காங்களே, அப்புறம் ஏன் இன்னும் பாஸ் பண்ணாம இழுத்தடிக்கிறீங்க? இன்னைக்கு எல்லாத்தையும் முடிச்சிடுறேன் மேடம் சொல்லிவிட்டு எனக்கு விடை கொடு என்பது போல் நின்று கொண்டிருந்தாள் கிளார்க் சவுந்தரவல்லி. சரி போங்க என்று அவளை வழி அனுப்பிவிட்டு என்னையே பார்த்து கொண்டிருந்த பெண்ணிடம், நீங்க தைரியமா போங்கம்மா, இன்னும் ஒரு வாரத்துல முடிச்சு அனுப்பிச்சிடுறோம். ரொம்ப நன்றிங்கம்மா சொல்லிவிட்டு சென்றவளை பெருமூச்சுடன் பார்த்தேன். கணவன் இறந்து இன்றோடு 2 மாதம் முடியப் போகிறது. அவனது பணிக்கான கொடை மற்றும் வரவேண்டிய நிலுவைத் தொகை போன்றவைகளை பெற வேண்டி இந்த பெண் நடையாய் நடக்கிறாள். ஏற்கனவே ஒரு முறை என்னிடம் வந்து அந்த கிளார்க்கை கூப்பிட்டு கேட்டதற்கு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் வரல என்று சொன்னாள். அந்த பெண்ணிடம் அவர் கேட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தா முடிச்சுட்டு வாங்க என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். அந்த பெண்ணும் அலைந்து திரிந்து கேட்ட எல்லாவற்றையும் அந்த கிளார்க்கிடம் கொண்டு வந்து கொடுத்தும் இதுவரை அந்த பெண்ணுக்கு எந்த தொகையுமே வழங்கப்படவில்லை. அதனால் மீண்டும் என்னிடம் வந்து புகார் அளித்தாள். அந்த பெண் முன்னாலேயே கூப்பிட்டு சொல்லி அனுப்பியிருக்கிறேன், பார்ப்போம் என்று பெருமூச்சுடன் சீட்டை விட்டு எழுந்து மதிய உணவுக்கு கிளம்பினேன். சாப்பிட போகும்போது சவுந்தரவல்லி சீட்டை தாண்டிதான் போக வேண்டும். என்னை பார்த்ததும் முகத்தை திருப்பிக் கொண்டார். எனக்கு ஆயாசமாக இருந்தது. இது என்ன கண்ணாமூச்சி விளையாட்டு? ஒருவரின் துக்கம் நமக்கு நேரடியான துக்கமாக இல்லாவிட்டாலும் அவளது துக்கத்தை போக்கக்கூடிய மருந்து நம்மிடம் இருந்தால் உடனே கொடுத்து உதவ மாட்டோமா? பாவம், 2 குழந்தைகளை வைத்துக்கொண்டு திடீரென கணவனை இழந்து வருமானம் இல்லாமல் எப்படி தத்தளிக்கும் அந்த குடும்பம்? அந்த உணர்வு கூட இல்லாமல் எப்படி இந்த சௌந்தரவல்லியால் பெண்ணாய் இருக்க முடிகிறது? கேன்டீன் சென்று அமர்ந்து ஒரு தயிர் சாதம் ஆர்டர் செய்துவிட்டு தலையை பிடித்து உட்கார்ந்து கொண்டேன். என் நினைவுகளும் பின்னோக்கி சென்றது. இதே போன்ற ஒரு சூழலில்தான் எனது குடும்பமும் பல வருடங்கள் முன்பு ஆடி போனது. திடீரென அப்பா மாரடைப்பால் இறந்துவிட என்னோடு சேர்த்து 3 பேர், அதுவும் 3மே பெண்கள். எப்படி இருந்திருக்கும் அம்மாவுக்கு? பெண்களின் தைரியமே அவர்கள் அனாதரவாய் நிற்கும் போதுதான் வெளிப்படுகிறது.
கொஞ்சம் ஆடிப்போனாலும் சுதாரித்து கொண்ட அம்மா என் படிப்பை டிகிரியோடே நிறுத்தச் செய்தாள். செலவுகள் மளமளவென குறைக்கப்பட்டன. அதுவரை அப்பா இருந்த தைரியத்தில் வரவுக்கு மீறிய செலவுகளை செய்து கொண்டிருந்த குடும்பம் வரவே இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டுவதை 3 மாதமாக வெற்றிகரமாக செய்து காட்டியது. நல்ல வேளை அதே அலுவலகத்தில் பணிபுரிந்த அப்பாவின் நண்பர் முயற்சி எடுத்து அப்பாவுக்கு வரவேண்டிய பணித்தொகைகளை பெற்றுக் கொடுத்தார். அப்பாவின் வாரிசு வேலையையும் மூத்தவளான எனக்கு ஒரு வருடத்துக்குள் பெற்றும் கொடுத்தார். அதன் பின் என் வாழ்க்கை, என் இளமை வாழ்க்கை எனக்கு பின் பிறந்த இருவரை உருவாக்குவதிலேயே கழிய ஆரம்பித்தது. அம்மா ஆரம்பத்தில் என் வாழ்க்கையை பற்றி ரொம்பவுமே கவலைப்பட்டாள். இவர்கள் இருவரின் வளர்ச்சியும் அவர்களை நல்லபடியாக கரை சேர்க்க வேண்டும் என்ற ஆதங்கத்திலே என்னை பற்றிய கவலைகளை மனதுக்குள் வைத்து பூட்டிக் கொண்டாள். சில பல வரன்கள் பேருக்காக பார்க்கப்பட்டாலும் அவை ஏதோ காரணங்களால் தட்டி கழிக்கப்பட்டன. வருடங்கள் ஓடிவிட்டன. தங்கைகள் இருவரும் இப்பொழுது அமெரிக்காவிலும் சிங்கப்பூரிலும் தத்தம் வாழ்க்கையை நிலைப்படுத்திக் கொண்டனர். வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை குடும்பத்துடன் வந்து 2 நாள் இருந்துவிட்டு விசாரித்து செல்கிறார்கள். அம்மாவிடம் பேசுவது போல் என்னிடம் அவர்கள் அவ்வளவாக பேசுவதில்லை. மரியாதை காரணமாகவும் இருக்கலாம், அல்லது குற்ற உணர்ச்சியாகவும் இருக்கலாம். நம்மால் தானே அக்கா தனி மரமா இருக்கா என்ற எண்ணம் கூட இருக்கலாம். இப்பொழுது அம்மாவும் மறைந்து அந்த வீட்டில் ஓவென தனியாய் நான் மட்டும். என்ன செய்வது? வேலை என்கிற கொழுக்கொம்பு இருந்ததினால் அப்படியே ரொட்டீனா என் வாழ்க்கை போய்க் கொண்டிருந்தது. இந்த நினைவுகளோடு என்னை சார்ந்த துக்கம் என்னை இழுத்து கொண்டு போக இருந்த வேளையில் திடீரென தடுப்புக்கு அந்தப்புற டேபிளில் இருந்து வந்த பேச்சுக்குரல். என்னடி அந்த கிழவன் உன்னை கூப்பிட்டு விசாரிச்சாப்ல இருக்கு? ஆமா, அதுக்கு என்ன, கல்யாணம் ஆகாத கட்ட, சும்மா அந்த அப்ளிகேஷனை பாஸ் பண்ணிடு இந்த அப்ளிகேஷனை பாஸ் பண்ணிடுங்குது. அப்படி நம்மளால முடியுமா? இதுக்கு என்ன பிள்ளையா குட்டியா, இல்ல நம்மள மாதிரி குடும்பமா? ஏதாவது கை செலவுக்காவது பேராம என்னாலலாம் சாங்ஷன்லாம் பண்ண முடியாது. அப்போ அந்த கிழவன் மறுபடியும் கேட்டா, ஏதாவது காரணம் சொல்லிக்க வேண்டியதுதான், காரணமா இல்ல? அதற்கு பிறகு கொல் என்ற சிரிப்பொலி. சிரிப்பொலி இந்த பக்கம் என் காதை தாக்கியது. சர்வர் கொண்டு வந்து வைத்த தயிர் சாதத்தின் வெண்மை என்னை பார்த்து சிரிப்பது போல தோன்றியது. சர்வரை கூப்பிட்டு இந்த தட்டை அப்படியே மூடி வைக்க சொல்லிட்டு விறுவிறுவென அலுவலகத்திற்கு வந்து என் டேபிளின் மேல் வைத்திருந்த பேக்கில் இருந்து செக் புத்தகத்தை எடுத்து நேரே அந்த கிளார்க் இருக்கும் இடத்துக்கு சென்றேன்.
என்னை பார்த்ததும் இருவரும் திகைப்புற்று பேசிக் கொண்டிருந்த அவர்கள் எழுந்தனர். அந்த கிளார்க்கிடம் சென்று செக்கில் ஒரு தாளை கிழித்து கையெழுத்திட்டு, இதுல நான் எதுவுமே எழுதல, அந்த பொண்ணோட அப்ளிகேஷனுக்கு நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை இதுல எழுதி பேங்க்ல வாங்கிக்கோங்க, இல்லைன்னா அதிகாரி நான் சொன்னபடி அதை பாஸ் பண்றதுக்கு முயற்சியாவது பண்ணுங்க சொல்லிவிட்டு விறுவிறுவிறுவென அந்த புறம் நான் முன்னர் உட்கார்ந்திருந்த டேபிளில் சர்வர் மூடி வைத்திருந்த தயிர் சாதத்தை உட்கார்ந்து நிதானமாய் சாப்பிட ஆரம்பித்தேன். தயிர் சாதம் ஜில்லென்று இருந்தது. மனம் கொதித்து கொண்டிருந்தது. என் தனிமையை சுட்டிக்காட்டி அவர்கள் பேசியதாலா, இல்லை அந்த பெண்ணின் அப்ளிகேஷனுக்கு லஞ்சம் ஏதேனும் தர வேண்டும் என்று எதிர்பார்த்ததாலா? வாழ்க்கை என்பது இன்று செத்தால் நாளை பால் என இவர்களுக்கு இன்னும் விளங்கவில்லையே என்ற காரணத்தாலா? கஷ்டப்படுபவர்களின் கண்ணீரில் நாம் வாழ்ந்து என்ன பயன் என தோன்றியதாலா? இந்த உலகுக்கு பாடம் புகட்ட நான் யார் என்பதாலா? கதியின்றி நிற்கும் அனைவருக்குமே என் செக் புக்கை கொடுத்து சரிப்படுத்திவிட முடியுமா என்பதாலா? தெரியவில்லை. விடை எதற்குமே இல்லை. கஷ்டப்படுபவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பார்கள். லஞ்சம் வாங்கி வாழ்பவர்களும் வாழ்ந்து கொண்டே இருக்கத்தான் செய்கிறார்கள். அதுவும் பெண்ணுக்கே ஒரு பெண் எதிரியானால்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. உங்களுக்கு புரிந்தால் சொல்லுங்களேன்.